துவா செய்யற பழக்கத்தை உண்டாக்கணும் செய்யற பழக்கம் அரிதாகி விட்டு ஏதாவது தேவை வந்தா மட்டும் ஓட்டி போய்த்து யாழ்லா விசிட்ல வருவாங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் துவா வேலை கிடைச்சா தொழுகை மையம் ஒண்ணுமில்லை கிளாஸுக்கு வருவாங்க துவா வேலை கிடைக்கும் விசிட்ல வந்தீங்க அப்போ தொடர்ந்து கிளாஸுக்கு வருவாரு வேலை கிடைச்சி நாலு கூட ஏதாவது ஒரு பயனுக்கு வருவாரு கேட்ட என்ன பாய் வேலை கிடைச்சிருச்சு சுருக்கம் என்னண்டா வேலை தேவைக்கு அல்லாடுறது கேட்போம் தேவை முடிஞ்ச நீ யாரும் நான் யாரோங்கிற லெவலுக்கு போயிடக்கூடாது நீங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது அல்லாஹ் நெருங்கினா கஷ்டப்படும் பொழுது அவன் கைவிட மாட்டான் நம்ம கஷ்டப்படும் பொழுது என்ன செய்யறோம் அல்லாஹ் நெருங்குறோம் அதுக்கப்புறம் சந்தோஷமான நிலையில் அல்லாஹ் மறந்துடுறோம் இது மூவியனுடைய நிலை கிடையாது மூவியுடைய நிலை கிடையாது அப்ப துவா அதிகமா செய்யணும் துவா என்பது ஒரு ஐபாதா அதிகமாக கிடைக்கிற சந்தர்ப்பங்களா எல்லாம் நினைச்சிட்டீங்களோ வேண்டாம் துவா கேட்கறதுக்கு வந்து ஏதாவது அமல் செஞ்சு போட்டு தான் துவா கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படி இல்லை துவாவே ஒரு இபாதை உங்களுக்கு துவா கேட்கணும் தோணுதா துவா கேளுங்க அதுக்கு இன்னும் இன்னும் இபாத செய்யணும் என்பதெல்லாம் சரத்து நிபந்தனை கிடையாது ஆனால் சில இபாதத்துகளை செஞ்சு அந்த இபாதத்தை சொல்லி எல்லாம் இடத்துல துவா கேட்கலாம் அந்த புகாரில் வருது என்ன மூன்று பேர் அந்த குகைக்குள்ள அடையப்படுறாங்க அப்ப நன்மை சொல்லி துவா கேட்கலாம் நன்மை செஞ்சு துவா கேட்கலாம் ஆனா சும்மா துவா கேட்கலாமா என்ன கேட்கலாம் தோணுது யாருதா ஒரு பிரயாணம் போறீங்க துவா கேளுங்க ஆ குறிப்பாக அந்த துவா கேட்கிற சந்தர்ப்பங்கள் இங்கே துவா கபூல் ஆகிற சந்தர்ப்பங்கள் இப்ப நம்ம பார்த்தோம் இரவனுடைய மூன்றின் அதாவது மூன்றாம் பேர் கடைசி பாதையில கேட்கிற துவா அல்லாஹ் என்ன அல்லாஹ் நேரடியா கேட்கிறான் அதே மாதிரி இரவையில கேட்க போற முன்னாடி பார்த்தோம் இரவையில ஒரு நேரம் இருக்கிறது அதுல கேட்க போற துவா அதே மாதிரி மூன்று பிரார்த்தனைகள் அல்லாஹிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒன்று தாவத்தில் மதுரும் அநியாயம் செய்யப்பட்டா நீங்க அல்லாயிரத்துல கேளுங்க யாரு உரிமை எனக்கு தா அல்லா இடத்துல கேளுங்க அது ஏற்றுக்கொள்ளப்படும் ஆனா அதனால நம்ம யாருக்கும் அணியை செஞ்சிட கூடாது அதுதான் இங்க கவனத்தில் ரெண்டாவது தாகத்து முசாஃபிர் பிரயாணத்துல இருக்கிறீங்க துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நம்ம எத்தனை பிரயாணம் போறோம் பிரயாணத்துக்குள்ள நம்ம ரைட் இந்த ரெண்டு மனத்தையாலும் ஃபிளைட்டுக்குள்ள நாலு மனத்தையாலும் பிளைட்டுக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது நான் கண்ணால பாக்குறத சொல்றேன் பேரகல அப்துல்லா பார்த்தா ரெண்டு படம் முடியும் போது ஃபிளைட் இறங்குது அதுலேயே அவர் அவர் என்ன நிலையில் இருக்கிறோம் நம்ம யோசிக்கிற இல்ல ரசம் பிரயாணி துவா ஏற்றுக்கொள்ளப்படும் பிரயாணத்தில் நீங்க உட்காந்து நீ இறங்கி முடியும் பொழுது அல்லாஹூத்தால எவ்வளவு விஷயங்களை உங்களுக்கு தருவான் ரசுல்லா சொன்னாங்க நாங்க நினைக்கிறதெல்லாம் மாற்றமாக ஒரு நாலு மடத்திலே பிரயாணம்னா எப்படி அது கழிக்கிறது இல்ல துவா கேளுங்க உங்களுக்கு உங்களுக்கு அல்லது பாவம் செய்யாதீங்க துவா கேளுங்க அல்லா துவா கபூல் செய்வான் அதே மாதிரி தான் தாவத்தில் வாலிதால வலதிகி பிள்ளைகளுக்காக துவா கேளுங்க பிள்ளைகளை சபிச்சிராதீங்க பிள்ளைகளுக்காக தந்தை துவா கபூல் ஆகும் தந்தை மரணிச்ச தந்தைக்காக பிள்ளை கேட்கறதுவா கபூல் ஆகும் அப்போ வலதூ சொல்றாங்க ஏற்றுக்கொள்ளப்படும் சாலியான குழந்தைகள் எதுவா ஏற்றுக்கொள்ளப்படும் ஹைர் அப்ப எனவே இந்த பிரார்த்தனைகள் இந்த சந்தர்ப்பங்களை தவற விட்டு விடாதீங்க இது வந்து திருமதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அதே மாதிரி சஹி அல் அதபில் முஃப்ரதுல முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே மாதிரி இன்னும் ஒரு விவாதத்து வரும் சலாசுத் அவாத்லா துரத் நிராகரிக்கப்படாத மூன்று பிரார்த்தனைகள் மூன்று பிரார்த்தனைகள் நிராகரிக்கவே படாது ஒன்று தாவத்துல் வாலித் லி யார் அந்த ரிவாயத் திரும்பி வரதுனால சொல்றேன் என்ன என்ன கருத்து சொல்லுங்க தந்தை பிள்ளைக்காக கேட்கிறதுவா தாவத்து சாயிம் ஆஹ் நோன்பாளி நோன்பாளியுடைய பிரார்த்தனை தேவத்து ஷாயும் ஹெய்ன யுஃப்தின்னு வார ஹதீஸ் வாலிஃப் நோன்பு திறக்கும் பொழுது கேட்குறதுவாங்கிறது அல்ல ஆனால் நோன்பு தேவத்து ஷாயின் ஹத்த யுஃப்தி இருண்டவார் நோன்பு திறக்கும் வரை ஏற்றுக்கொள்ளும் எல்லா நேரத்தையும் கேட்கலாம் நோன்பாளி அந்த நோன்பு திறக்கிற வேலையில் மட்டும் கையை துவா துவாக்கிக்கிட்டு அதல்ல நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை கேட்குறதுவா அபு செய்யப்படும் என்றவாரு ஹதீஸ் ஹையான் ஹதீஸ் அந்த நோன்பு திறக்கும் வேலையில் கேட்குறவார அந்த ரெண்டையும் புரிஞ்சிக்கணும் ரெண்டே வித்தியாசம் இருக்கு அப்ப அது வந்து ஒரு அது எல்லாத்துக்கும் உள்ளடங்கி தானே எல்லா விஷயத்துக்குள்ளேயும் அது உள்ளடங்கிது நோம்பு பிடிச்சதுல இருந்து அப்படின்னா நோம்பு பிடிச்சிட்டு பகல் டைம்ல நோம்பாடி ஏற்றுக் கொள்ளப்படாதுன்னா ஏற்றுக் கொள்ளப்படும் நோம்பாளி நோம்பு திறக்கும் வரை இந்த இடத்துல தவதுஷாய் பொதுவாச்சு போட்டி அப்ப அதை புரிஞ்சுக்கணும் நிறைய பேர் நினைக்கிறேன் அது வரைக்கும் இதுவாக்காம இருந்துகிட்டு இஜைமளத்தையும் தண்ணியும் வச்சுக்கிட்டு எல்லாரும் சாப்பிடும்போது இது இது அல்ல அந்த இடத்துல தான் சாப்பிடறதான் இப்போது புரியுது உங்களுக்கு

அல்லாஹ அவனுடைய அருளை கேளுங்கள் ஏனென்றால் அது மலக்கு பார்த்து விட்டது சேவல் கூவும் பொழுது துவா கேளுங்க காலையில சேவல் கூதா துவா கேளுங்க உங்களோட சூழ் உங்களை சார்ந்து இருக்கிற சேவல் கூதா துவா கேளுங்க அது என்ன எப்படி ஏது அதுல எப்படி மலக்கு காணுது அது ரெண்டா விஷயம் இந்த ஹதீஸை பொறுத்தவரையில புகாரி முஸ்லீம் வர ஹதீஸ் புகாரிலே வருது முஸ்லீமே வருது புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாலு முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ் அப்ப சேவல் கூவினால் என்ன துவா கேட்கணும் ஏற்றுக்கொள்ளப்படுது சொல்றாங்க அந்த நேரத்தில் நீங்க அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருளை கேளுங்கள் என்பது எல்லாவற்றையும் குறிக்கும் குறைக்கும் இதைத்தா இந்த தா இந்த வேலையைத்தா இந்த கஷ்டத்தை பிரச்சனை நீக்கி இந்த பாவத்தை மன்னி சொர்க்கத்தில் தரஜா உயர்த்தி என்ன பெற்றோர்கள் செய்ய துவா கேளுங்க

துவாக்கள் ஏற்றுக்கொண்டு போடுற பல சந்தர்ப்பங்கள் இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள் சாயான ஹரி செல்ல இருக்கு அதை தேடி பார்த்து நாளாந்தம் நம்முடைய வாழ்க்கையில் சேவல் ஒரு நாள் ஒரு கூறுதான சொல்லுவீங்க செவல்கூறு தானே அப்ப அது ஒரு நாள் ஆகும் இல்ல அது ஒரு நாள் எத்தனையுமே இருக்கும் அப்ப நம்ம ஒரு நாளும் இந்த துவாவை என்ன செய்யலாம் துவா அந்த சந்தர்ப்பத்துல கேட்கலாம்